இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நம்முடைய AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு நிறைய மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் AMIRTHAHARA சேனலுடைய சப்ஸ்கிரைபர்களை மற்றும் உற்சாகமாக கவனித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களை உங்கள் அனைவரையும் இந்த காணொலிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இப்பொழுது ஜே ஜேன்னு தொடங்கின உலகத்தின் மிகப்பெரும் ஜனநாயக நாடான ஜனநாயக நாட்டின் ஜனநாயக திருவிழாவில், தேர்தல் திருவிழாவில் அனல் பறக்கும் பிரச்சாரங்கள், அனல் பறக்கும் தேர்தல் யூகங்கள், அனல் பறக்கும் எங்கு திரும்பினாலும் ஏதோ ஒரு வேட்பாளர் உங்களிடம் ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார், ஏதோ ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாம் தொடர்ந்து கள நிலவரங்களை பார்ப்போம். அந்த வகையில் இன்று திருவள்ளுவர் தனித்தொகுதி, திருவள்ளுவர் தனித்தொகுதியின் கள நிலவரம், அங்கே இருக்கக்கூடிய களம் யாருக்கு சாதகமாக இருக்கின்றது, பிரச்சாரத்தில் யார் முந்துகின்றார், யார் இப்போ நவீன காலத்துக்கு ஏற்ப பிரச்சாரம் செய்து மக்கள் மனதில் இடம் பொரு இடம்பெற்றிருக்கின்றார்கள், பேசும் பொருளாக எது இருக்கின்றது போன்ற அற்புதமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாழ்த்துக்கள். திருவள்ளுவர் தனி தொகுதி உங்களுக்கு தெரியும், நிறைய கடலோர கடலோர கிராமங்களும் தொழிற்சாலைகளும் நடுத்தர மக்கள் அப்படிங்கிறத விட சாமானிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தொகுதி தான் திருவள்ளுவர் தொகுதி. இன்னும் எவ்வளோ காலங்கள் இருந்தாலும் சென்னை எவ்வளோ அப்டேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாலும், சென்னையை ஒற்றி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி என்றாலும் சென்னையிலிருந்து ரொம்ப தூரத்தில் ஏதோ தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி மாதிரி தான் இருக்கின்றது. ஏன்னால் நடுத்தர வர்க்கத்து மக்கள் அடிப்படை பிரச்சனைகள், அடிப்படை வாழ்வாதாரங்கள், அடிப்படையான விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் இன்னும் தீர்க்கப்படாத ஒரு தொகுதியாகத்தான் திருவள்ளுவர் தனி தொகுதி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பார்லிமெண்ட் தொகுதி அவர்கள் தேர்ந்தெடுக்க போகும் எம்பி இனிமேலாச்சும் இந்த திருவள்ளுவருக்கு விடிவு காலம் வருமா அப்படிங்கிறதா நம்ம வந்து ஆதி காலத்து அந்த காலத்து வரலாறுலாம் பார்க்க போகிறதில்ல. இப்போ போன கா போன பீரியட் யார் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸோட எம்பி திரு ஜெயக்குமார் அவர்கள் தான் அங்கே எம்பியாக இருக்கின்றார். அவர் என்ன சாதித்தார் என்பது அந்த மக்களுக்கே தான் தெரியும். அதனால் தான் இப்பொழுது காங்கிரஸிலிருந்து காங்கிரஸின் வார் ரூம் என்று சொல்லக்கூடிய வார் ரூமோட பொறுப்பாளர், காங்கிரஸ் கர்நாடக தேர்தலின் வியூக வகுப்பாளர் என்று சொல்லக்கூடிய சசிகாந்த் ஐஏஎஸ்ஐ களத்தில் இறக்கின்றிருக்கின்றார்கள். இப்பொழுது சமீபத்தில் கூட ஒரு யூடியூப்பில் அடிக்கடி ஒரு தம்பி அடிக்கடி வருவாப்பில், ஒரு அண்ணன் திடீர்னு வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஒரு புரட்சியை கிளப்பார். அப்புறம் அந்த யூடியூப்காரவங்கெல்லாம் சின்ன சின்ன யூடியூப்காரன் அவளை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு காணாம போயிடுவார். திடீர்னு ஆறு மாதம் கழித்து வருவார். அந்த மாதிரி ரா ஃபுட்டேஜ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வெளியிட்ட முதல் வீடியோலேயே முதல் வீடியோலேயே அழகழகாக ட்ரெஸ் மாற்றுவார், அழகழகாக கெட்டப் மாற்றுவார், அழகழகாக கட்சி மாறுவார். அப்பப்போ வந்து பேசு பொருளாக்கி எல்லா யூடியூபர்களும் பேச வச்சுட்டு அவர் காணாம போயிடுவார். அப்படி திடீர்னு வந்து பேச பேசு பொருளாக்கக்கூடிய தொழில்களை கூட சசிகாந்த் செந்திலை மிக பெரும் சர்ச்சையில் இழுத்து விட்டிருக்கின்றார். எப்படி இவர்கள் ஒரு பெரிய ஆப்ரேஷனோட பெரிய சூழ்நிலையோடு வந்திருக்கின்றார். ஆகவே காங்கிரஸ் தலைவர்கள் அந்த வேட்பாளரை மாற்றுவதே நல்லது என்று அளவு கூட எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு இவர் வந்து காங்கிரஸில் இருந்தாலும் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் இவர்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆகவே இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆப்ரேஷன் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே பிஜேபியில் ஒரு ஒரு ஆப்ரேஷன் விட்டு இவர் வந்து காங்கிரஸில் ஒரு ஆப்ரேஷன் வந்திருக்காருன்னு அந்த வீடியோவில் வெளியிட்டிருக்கின்றார். அதே சமயத்தில் மீடியாவில் யூடியூபில் தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் பேசி கொண்டிருப்பார் சவுக்கு சங்கர், அவருடைய மைத்துனர் தான் சசிகாந்த் செந்தில் அப்படிங்கிற செய்தியும் வெளியிட்டு நீங்கள் சசிகாந்த் செந்திலை உடனடியாக மாற்ற வேண்டும், அவரை பற்றி அதிர்ச்சிகரமான சர்ச்சையான தகவலெல்லாம் தொடர்ந்து வெளியேறப்போகின்றது அப்படிங்கிற தகவலெல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு எடுபடும், எவ்வளோ நாளைக்கு பேசு பொருளாக இருக்கும் என்பதெல்லாம் இந்த யூடியூப்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நம்ம கள நிலவரத்துக்கு வருவோம். கள நிலவரம் என்று பார்க்கும்போது காங்கிரசின் சார்பில் உயர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் அங்கு போட்டியிடுகின்றார். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் நல்லதம்பி அவர்கள், இளைஞரணி செயலாளர் நல்லதம்பி அவர்கள், முன்னாள் எழும்பூர் எம்எல்ஏ அவர்கள் போட்டியிடுகின்றார். பாரதிய ஜனதா சார்பில் பரமக்குடியை சேர்ந்த பாலகணபதி போட்டியிடுகின்றார்.
அச்சுச்சோ, அவரா? பயங்கரமானவராச்சே.
அதற்கப்புறம் நாம தமிழர் என்று நான்கு கட்சிகள் போட்டியிட்டாலும் களத்தில் யார் முந்துகின்றார்கள், களத்தில் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து நாம் விசாரித்தவர்களும் நமக்கு வந்த தகவல்களும் திருவள்ளூரில் நம்முடைய டீம் சர்வே பண்ணி விசாரித்தவர்களும் அங்கிருந்து வந்திருக்கின்ற தகவல்கள் இப்போதைக்கு மூச்சை அடக்கிட்டு மௌனமாக இப்போ முத பொதுவாகவே அந்த ஃபேக்ட்ரியில் போகிறவங்க, ஃபேக்ட்ரிக்கெலாம் அங்கே நிறைய இருக்குது உண்டாகி நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்கக்கூடிய திருவள்ளூர் தொகுதி நிறைய தொழிற்சாலைகள்லாம் இருக்கின்றது. அங்கே நிறைய போகிறாங்க வரவங்க நிறைய பேசு பொருட்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திமுக கூட்டணியும் காங்கிரஸும் பேசின பேச்சு இப்போ காணுங்க. அவங்க மௌனமாகவே இருக்காங்க. பிரச்சாரம் அப்படிங்கிறது ஆளுங்கட்சி அப்படிங்கிற ஒரு பலத்தில் வந்து பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருந்தாலும் வாயை திறக்காமே இருக்காங்க. கூட்டணி பலத்தை வைத்து வழக்கம் போல திமுகவின் குதிரையில் ஏறி சவாரி செய்யக்கூடிய ஒரு செயலை தான் காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கும். வழக்கமாக அஞ்சு பத்து எம்பி எப்பொழுது கொடுத்தாலும் அவர்கள் திமுக அங்கிற ஓட்டு வங்கியை வாங்கி தான் குதிரை பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களும் மத்தியில் இருக்கிற கூட்டணியை வச்சு அப்படி. அதனால் கூட்டணி பலம் இருக்கின்றது, ஆளுங்கட்சி பலம் இருக்கின்றது, அதை வைத்து ஜெயித்து விடலாம் என்ற ஒரு மிதப்பில் தான் சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் களத்தில் இறங்கவில்லை. இன்னும் அவர் வந்து கர்நாடகாவில் போய் பயங்கரமான வியூகம் வகுத்தாலும் இருவரும் தனி தொகுதி திருவள்ளூருக்கு வந்து பெரிய களத்தை வகுக்கவில்லை. இதெல்லாம் தாண்டி நாங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். பாமர மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, காங்கிரஸ் மக்களுக்கு ஓட்டு போடுறோம், ஒன்று எம்பி காலம் போயிடுறாரு, இல்லைன்னா எம்பி டெல்லியில் போய் உட்காந்துறாரு. அதுபோன்று இவர் வந்து வார் ரூம், டெல்லியோட வார் ரூமோட பொறுப்பாளராக இருக்கார். இவரும் டெல்லியில் போய் உட்காந்துட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் சசிகாந்த் செந்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு வரவேற்பு, ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், ஒரு பெரிய நிர்வாகத்தை நிர்வகிச்சராக இருக்கட்டும், கலை வியப்பாளராக இருக்கட்டும், திருவள்ளூர் மக்களை பொறுத்தவரையிலும் சசிகாந்த் செந்தில் இன்னும் அறியப்படாத நபராக தான் இருக்கின்றார். அதை தாண்டி அங்கு காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு செல்வாக்கில்லை, திமுக உடைய ஓட்டு வங்கியை நம்பித்தான் இருக்கின்றது. இதுதான் நிலவரம். இதை தாண்டி தேமுதிக எடுத்துக்கொண்டால் அதிமுகவோட ஓட்டு வங்கி மிக பலமாக இருக்கின்றது. கேப்டனுடைய அலை பலமாக இருக்கின்றது. மற்றபடி எளிமையான மக்கள் எளிமையாக அணுகக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். ஆஹா ஓஹோன்னு பேசாமல் சிம்பிளாக இந்த தொகுதிக்கு நான் இதை பண்ணுவேன், இந்த தொகுதிக்கு நான் இதை பண்ண போகிறேன், இந்த ரொம்ப நாளாக தீர்க்கப்படாத இருக்கிற திரு திருவேற்காடு பிரச்சனை, இந்த மாதிரி வந்து கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் சா தொழில் சார்ந்த பிரச்சனை, அடிப்படை வாழ்வாதாரம், இதெல்லாம் தீர்ப்பேன்ட்டு ரொம்ப எளிமையாக சிம்பிளாக மக்கள் அணுகக்கூடிய வகையில் அவர் சொல்கிறது புரியக்கூடிய வகையில் நல்ல தம்பி பேசுகிறது.
மனசுல பட்டதை பேசக்கூடிய ஒரு தலைவர். தலைவர் கூட அமர்ந்து மூன்று முறை உணவு சாப்பிட்டுவேன்.
ஏற்கனவே நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம். எழும்பூரில் வந்து அஞ்சு வாட்டி எம்எல்ஏயாக இருந்த சிங்கம் கோட்டையாக இருந்த பரிதி இளம்வழுதியை அந்த கோட்டையை தகர்த்தெறிந்து அதில் ஜெயித்தவர் தான் நல்ல தம்பி. இப்பொழுது காங்கிரஸ் ஜெயித்து கொண்டிருக்க தொகுதியில் மீண்டும் காங்கிரஸ் களங்கண்டிருக்க தொகுதியில் நல்ல தம்பி வருகை தந்திருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கின்றார்கள். நிலவரம் என்று பார்க்கும்போது தேமுதிகவை எடுத்துக்கொண்டால் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இங்கே வந்து விஜயகாந்தோடைய மன்றங்கள் ரொம்ப பலமாக இருந்த ஒரு தொகுதி. அது வந்து விஜயகாந்த் ரசிகர்களும் விஜயகாந்த் அபிமானிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, தேமுதிக தொண்டர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஆகவே அதையெல்லாம் ஓட்டாக மாறும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அதோடு மட்டுமில்லாமல் கூட்டணி அதிமுகவுடைய பலம் மிக பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் திருவள்ளூர் தொகுதி இருக்கின்றது. இதை தாண்டி பிஜேபி பாலகணபதி என்பது வெளியூர் வெளியூர் வேட்பாளர், அவர் பரமக்குடியை சேர்ந்தவர் என்ற ஒரு செய்தி இருந்தாலும், ஏனென்றால் ரெண்டு வேட்பாளரும் வெளியூர் வேட்பாளர்கள் தான், தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் தான். நல்லதம்பி மக்கள் அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கின்றார்கள் என்ற செய்தி வந்தாலும், அந்த பிஜேபியை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலைக்கு வருகைக்கு முன் அண்ணாமலை வருகைக்கு பின் என்று தான் பார்க்க வேண்டும். அண்ணாமலை வருகைக்கு முன் நான் பிஜேபியில் இருக்கிறது, அதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருக்குங்கிறது வெளியில் சொல்கிறதுக்கு யோசிச்சவங்க இப்போ பிஜேபியில் இருக்குங்கிறது அந்த காலத்தில் எப்படி நான் பெரியாரிசம் சொல்கிறாங்களோ அது மாதிரி இப்போ வந்து மாடர்ன் ஆகிப்போச்சு. நான் பிஜேபி பிஜேபிங்கிறது மாடர்ன் ஆகிப்போச்சு. சாதாரண அந்த திருவள்ளூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பாட்டியல் கூட இந்த வாட்டி நான் வந்து தாமரை தாமரை அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படக்கூடாது. அது காரணம் வந்து பலமான IT wing, பலமான விளம்பரங்கள். எப்படி வாஜ்பாய் காலத்தில் இந்தியா ஒளிர்கின்றது என்று சொல்கிறார், அது போன்று இப்போ இந்தியா மிளிர்கின்றது என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். பத்து வருஷம் அவர்கள் ஆட்சியில் தான் இருந்தார்கள். இவர்களுக்கு வந்து அதிகமாகவும் மிக அற்புதமாகவும் பிரச்சாரம் பண்ணக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கின்றது என்றால் தேமுதிக வேட்பாளருக்கு தான் இருக்கின்றது, அதிமுக கூட்டணி வேட்பாளருக்கு தான் இருக்கின்றது. ஏனென்றால் பத்து வருஷம் மத்தியில் ஆட்சி செய்தவர்களை பற்றி அப்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் கேஸ் விலை விண்ணை தொடுகின்றது, பெட்ரோல் விலை வானை தொடுகின்றது, மண்ணெண்ணெய் விலை மயக்கம் வருகின்றது அப்படின்னு பேசினாங்க. எப்போ அப்போ நானூறுரூவா, இப்போ ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே போயிடுச்சு.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
அப்போ ஐம்பது ரூபா இருந்தப்ப அந்த கூச்சல் போட்டாங்க அம்மா. இப்போ வந்து நூறுரூவாய்க்கு தாண்டிடுச்சு. எல்லாமே விலைவாசியெல்லாம் விண்ணை தொடும் அளவுக்கு இருக்குது. பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் வந்து அருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு வந்து மத்தியில் பத்து ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருந்தவர்களுடைய பற்றி பேசக்கூடிய அற்புதமான வாய்ப்பு வந்து தேமுதிக வேட்பாளருக்கு இருக்கின்றது. அதே போன்று மாநிலத்தில் சொத்து வரி ஏறினது, பத்திரப்பதிவுத்துறையில் ஏறினது, தண்ணீர் வரி ஏறினது, அதுக்கப்புறம் இவர்கள் நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் வேட்பாளர் தேமுதிகவை பொறுத்தவரையிலும் இன்னும் களமான பணியாற்ற வேண்டும். என்னை பொறுத்தவரையிலும் இப்பொழுது வந்து தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் திரு பிரேமதா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கின்றார்.
அதிமுக ஆபீஸ் போய் கையெழுத்து போடும் வரை பிஜேபியில இருந்து எவ்வளவோ நிர்பந்தம், எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தைரியமாக அம்மா மாதிரி நானும் முடிவெடுத்தேன்.
இப்பொழுது திரு திருவள்ளூருக்கு வந்து தன்னல் நல்ல தம்பி ஆதரித்தும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் வலிமையான இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் வேண்டும் என்பதுதான் உண்மை நிலவரம். இப்போதைக்கு வந்து அதிமுக திமுக கூட்டணிக்குத்தான் இந்த மத்திய அரசையும் மாநில அரசையும் இந்த அதிருப்தி ஓட்டுகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு ஃபார்முலா, எப்பொழுதுமே ஆளுங்கட்சி தோற்று எதிர்கட்சி ஜெயிக்கும், இதுதான் எலெக்ஷனுடைய ஃபார்முலா, பெரியார் காலத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை தொடர்ந்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான் எம்ஜிஆர் போன்றவர்கள் ஆட்சி ஆற்றிய பொ பொற்கால ஆட்சிகளை தான் சொல்லலாம். மற்றபடி ஆட்சி மாறிக்கொண்டே தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது போன வாட்டி போன வாட்டி வந்து ஆளுங்கட்சியாக மத்தியில் இருப்பவர்களையும் மாநிலத்தில் இருப்பவர்களையும் இந்த மூணு வருஷத்து அதிருப்தியும் பத்து வருஷத்து அதிருப்தியும் அறுவடை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றது. நான் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், அந்தந்த கட்சிக்காரர்கள் அவரவர்கள் தான் ஓட்டு செல்வார்கள். இந்த வெற்றி தோல்வியை யார் நிரூபி நிர்ணயிக்கிறது என்று கேட்டீர்கள் என்றால், இந்த பதினெட்டு வயசுலேருந்து புது வாக்காளர்கள் வர்றாங்க பாருங்க, அந்த புது வாக்காளர்களை யார் கவர்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி. அதே போன்று இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் நடுநிலை வாக்காளர்கள் இருக்காங்க. அவர்கள் அப்போது சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அவங்க கட்சிக்காரர்கள் கிடையாது. இந்த முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுகள் தான் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் யாருக்கு அதிகமாக போகின்றதோ அவங்க ஜெயிக்கின்றார்கள். இதுதான் இந்தியாவில் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த கள நிலவரங்கள். இதை யார் அறுவடை செய்ய இதை அறுவடை செய்யக்கூடிய அருமையான வாய்ப்பு அதிமுக திமுக கூட்டணிக்கு இருக்கின்றது. ஆனால் பிஜேபி அளவுக்கு digital I T wing effect போட்டு ஒரு பிரச்சாரத்தையோ திமுக மாதிரி படுபயங்கரமான பேச்சாளர்களோ இல்லாமல் இன்னும் மக்களிடம் உண்மையான கள நிலவரம் போய் சேரவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே நான் விசாரித்தவரை, நான் அறிந்தவரை, அதாவது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புள்ள, வெற்றி பெற பிரகாசமாக வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாகத்தான் தேமுதிகவுக்கு திருவள்ளூர் தொகுதி இருக்கின்றது. அதை எந்த அளவுக்கு அவர்கள் அறுவடை செய்ய போகின்றார்கள்? இப்பொழுது போட்டு கொண்டிருக்கிற உழைப்பு மோரி பத்து மடங்கு உழைப்பு போட வேண்டும். இன்னும் இன்னும் அடித்தட்டு மக்களுக்கு முறையான விஷயங்கள் போய் சேரவில்லை. நான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நடப்பது பார்லமெண்ட் எலெக்ஷன். அதுக்கு தகுந்த யுக்தியும் நவீன யுக்திகளும் ஹைடெக் பிரச்சாரங்களையும் இன்னும் தீப்பொறிக்கக்கூடிய தீப்பொறி பறக்கக்கூடிய பேச்சாளர்களும் மத்திய அரசையும் மாநில அரசையுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை அறுவடை செய்யக்கூடிய அற்புதமான பேச்சாற்றல் மிக்க பேச்சாளர்கள் களத்தில் இறங்க வேண்டும். களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தார்கள் என்றால் தேமுதிகவின் கொடி திருவள்ளூரிலும் பறக்கும் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு, மேலும் இப்பொழுது பிரச்சாரம் போய்கொண்டு இன்னும் சூடுபிடிக்க சூடுபிடிக்க திருவள்ளூருடைய கள நிலவரத்தை ரெண்டாவது ரவுண்டில் மறுபடியும் பார்ப்போம் நண்பர்களே. இப்போதைய சூழ்நிலைக்கு ஓட்டு வங்கியாகவும் எதிர்ப்பு ஓட்டுகளாகவும் இளைஞர்கள் ஓட்டுகளை இளைஞர்கள் ஓட்டுகள் வந்து சீமான் போன்றவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்களுடைய பேச்சுக்களால் கவரப்பட்டு வந்தாலும் இன்னும் அதையெல்லாம் தாண்டி குடும்பத்து பெண்கள், படித்த பெண்கள், நடுத்தர வர்க்கத்து பெண்கள் எல்லாம், நடுத்தர வர்க்கத்து ஓட்டாளர்கள் எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக இப்பொழுதுதான் சென்னையில் விஜயகாந்த் இறந்து அவருடைய அதிர்வலைகளில் இப்படி ஒரு மற்ற இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்தாலும் இந்த அதிர்வலைகள் பரவி கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் ஓட்டாக புதிய வாக்காளர்களையும் நடுநல வாக்காளர்களையும் எதிர்ப்பு ஓட்டுகளையும் அறுவடை செய்தால் மிகப்பெரிய வெற்றியை திருவள்ளூரில் பெறலாம் என்பதுதான் உண்மையான கள நிலவரம். ஆனால் அதற்கு கடுமையான தீப்பொறி பறக்கக்கூடிய பேச்சாளர்கள் களத்தில் இறங்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குது. இன்னும் கடுமையான உழைப்பை தேமுதிக போட வேண்டும். அந்த வேட்பாளர் கடுமையான உழைப்பை போட்டால் பட்டோலி வீசி பறக்கச் செய்யலாம் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய லெவலில் டிஜிட்டல் லெவலில் பிரச்சாரத்தில் வழக்கம் போல் ஒரு மாயையில் இருக்கிறது வந்து பிரச்சாரம், டிஜிட்டல் பிரச்சாரத்தில் பிஜேபி கொஞ்சம் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற செய்தியை சொல்லிக்கொண்டு, ஆனால் உண்மையான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு தான் என்பதை சொல்லிக்கொண்டு, அதற்கு கடுமையான உழைப்பை போட வேண்டும் என்ற செய்தியும் சொல்லிக்கொண்டு, இன்னும் களத்தில் கண்டா வர சொல்லுங்க காங்கிரஸ் வேட்பாளரை அப்படிங்கிற நிலையில தான் காங்கிரஸ் நிலைமை இருக்கின்றது. திமுக காரர்களாம் வழக்கம் போல் மௌனத்தில் இருக்கின்றார்கள். அது ஓட்டாக மாறுமா என்பதை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் பார்க்கலாம் என்ற ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, தொடர்ந்து இதுபோன்று மற்ற தொகுதிகளையும் கள நிலவரத்தையும் அங்கேருந்து நம்முடைய நண்பர்களும் நம்முடைய சர்வே டீமும் அனுப்பக்கூடிய செய்திகளை வைத்து நம்ம நம்முடைய அமிர்தகாரா அபிமானிகள் சொல்லக்கூடிய செய்திகளை வைத்து உங்களுக்கு தொடர்ந்து பதிவுகளை செய்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். தொடர்ந்து நம்முடைய அமிர்தகாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இது போன்ற அற்புதமான தகவல்கள் வர நம்முடைய அமிர்தகாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.